வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக வடமாகாண சபையை இன்று உரிய நேரத்தில் ஆரம்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதியிலிருந்து இரவு பகலாக சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். பதினோரு நாட்களாகியும் தமக்கான தீர்வு கிடைக்காத நிலையில் இன்று அவர்கள் வடமாகாண சபை வளாகம் வரை சென்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களால் தெரிவு செய்யப்பட்ட வடக்கு மாகாண சபை உறுப்பினர்கள், ஆயிரத்தில் முதலமைச்சர், வடக்கு மாகாண சபை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களும் வந்து எங்களுக்கு உரிய தீர்வை வந்து இதுவரைக்குமே தரையில்லை. அதனால வந்து நாங்கள் இன்றைக்கு எங்கட போராட்டத்தை வடிவத்தை நாங்கள் இந்த வடக்கு மாகாண சபைக்கு முன்னால வந்து எங்கட கவனஈர்ப்பை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பத்து நாளா வந்து ரோட்டிலையும் ஒரு ஒரு எந்த விதமான ஒரு தீர்வுமே இல்லாம நாங்கள் நிற்கிறோம்.
பின்னர் வேலையற்ற பட்டதாரிகள் சங்க பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தைக்காக வடமாகாண சபை கட்டட தொகுதிக்கு அழைக்கப்பட்டனர். சுமார் ஒரு மணித்தியால பேச்சுவார்த்தைக்கு பின்னர் வேலையற்ற பட்டதாரிகள் சங்க பிரதிநிதிகள் வடமாகாண சபை கட்டட தொகுதியிலிருந்து வெளியேறி சக உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தினர்.
எங்கட பிரதிநிதி தானே வடக்கு முதலமைச்சர். ஆ? முதலமைச்சருக்கு சுயயினம் அவருக்கு பதிலாக இன்னொரு ஆள் இருப்பினம் தானே. இந்த பதினோரு நாளா நாங்க போராட்டம் செய்து கொண்டிருக்கிறது என்ன கண்ணுக்கு தெரியல.
ஆனா அண்ணா சொன்ன மாதிரி இதே கேள்விகள் அங்க கேட்கப்பட்டதுதான், பதில் இல்லை.
இல்ல, நான் கேக்குறேன், பதில் இல்லைன்னு சொல்லி பொறுப்பு பொறுப்பற்ற முறையில எங்களுக்கு பதில் சொல்லக்கூடாது. இது ஜனநாயக நாடுன்னு தானே சொல்றீங்க. ஜனநாயக நாடுல பேச்சு சுதந்திரம் இருக்குது.
தங்களுடைய அமைச்சுக்களிலே சில சில அமைச்சுக்களிலே வேக்கண்டுகள் இருப்பதாகவும் அதற்கு ஆளுநருடைய அனுமதிகள் அங்கே கிடைக்கப்பெறவில்லை என்பதை தெரிவித்திருந்தார்கள். எனவே வருகின்ற பதிமூன்றாம் திகதி தாங்களும் எங்களுடைய பட்டதாரி சங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் அங்கே ஆளுநரை சந்தித்து அங்கே முடிவெடுப்பதாக எங்களுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்று சொன்னால், இந்த வேலை வாய்ப்பு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வடக்கு மாகாண பட்டதாரிகள் இங்கே இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அனைவருக்கும் போட்டி பரீட்சை அல்லாமல் அவர்களுடைய பட்டத்தின் அடிப்படையிலே வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு அழுத்தமாக கூறியிருந்தோம்.
கவனீர்ப்பில் ஈடுபட்டவர்கள் மாகாண சபை வளாகத்திலிருந்து கலைந்து சென்று மீண்டும் யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக தமது சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ந்தனர். இதேவேளை வடமாகாண சபை இன்று முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு கூடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நண்பகல் அளவிலேயே அமர்வு ஆரம்பமானது.
அமர்வு வேலையற்ற பட்டதாரிகள் அவர்களுடைய குறைபாடுகள் பற்றி கலந்துரையாடுவதற்காக இடம்பெற்ற கலந்துரையாடலில் தாமதித்து ஆரம்பமாகிறது. அவர் வேலையற்ற பட்டதாரிகளுடைய கோரிக்கைகள் சம்பந்தமாக ஆராய்ந்து அடுத்த பதிமூன்றாம் தேதி மாலை பிற்பகலில் மூன்று மணி அளவில் அவைத்தலைவர் மற்றும் அமைச்சர்கள் இன்னும் இரண்டு கௌரவ உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் வேலையற்ற பட்டதாரிகள் சார்பில் ஏழு அல்லது எட்டு பேர் கொண்ட பிரதிகளும் கௌரவ ஆளுநரை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி பின்னேரம் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவரோடு கலந்துரையாடி மேல் நடவடிக்கை எடுத்து வடக்கு மாகாண சபை சார்ந்து இருக்கின்ற வெற்றிடங்களை துரிதமாக நிரப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.